நான் வந்து கல்வி ரீதியாகவும் இந்த பொருளாதார ரீதியாகவும் இந்த மக்களை வாழ் இதைத்தான் எல்லா மேடைகள்லயும் எல்லா இதுலயும் நம்ம பதிவு பண்றோம். புரியுதுல? எந்த மேடையிலும் போய் அருவாடி கத்தியிடு நீ அவனை வெட்டி இவனை குட்டி சொல்லல. ஆனா நீங்க வாழ முடியாத இன்னைக்கு ஒரு சூழல் வரும்போது பல போன்களுங்க போலீஸே சொல்லுது, அவனும் போய் அட்மிட் ஆயிருக்கான், அவன் மேல சாதாரண கேஸ் ஆகும், உங்க மேல பிசிஆர் கேஸ் ஆகும், என்ன செய்யலாம்? அப்ப அடிபடு, அவ அடிச்சா நீ அடி வாங்கு அப்படிங்கிற ஒரு கட்டத்துலதான் நீங்க போயிட்டு இருக்காங்க. உன்னை யார் இந்த மாதிரி பிரினோஸ் பண்றா? நீ தினந்தோறும் டெய்லி தினந்தோறும் முக்குலத்தோரை எப்படி வம்பிழுக்கலாம்னு சொல்லி தான் ஒரு வேளை மட்டும்தான் நீ பேஸ்புக் வலைதளங்களை உட்கார்ந்து பார்க்க. என்னோட இளைஞர்களை வந்து மைண்ட மாத்துற. இளைஞர்கள் நல்லா படிச்சு சிந்தனை கூட போயிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி பேஸ்புக்கை பார்த்துட்டு அவன் டென்ஷன் ஆகி அதை மறந்துடுவான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். இது உளவியல் ரீதியான தாக்குதல். பத்திரிகை ஊடகம் இன்னைக்கு நமக்கு சாதகம் இல்ல, சட்டம் இன்னைக்கு நமக்கு பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு விளையாட்டு துறையில மிக மிக உயர்ந்த இடத்துல போய் ஒரு முக்குளத்தை சேர்ந்தவன் போய் ஜெயிச்சுட்டு வந்தான் அப்படின்னு சொன்னா அவனுடைய செய்தியை இப்படி குறுகி போடுவான். தமிழக வாலிபர் அப்படின்னு சொல்லி போட்டு வெற்றி அப்படின்னு சொல்லி குறுகிய போடுவான். அதே ஒரு தேவ மாதிரி ஏதாவது அவசரப்பட்டு ஒரு தப்பு பண்ணிட்டான்னு வைங்களேன், உடனே போடுவான் முத்தையா தேவர் மகன் அப்படின்னு சொல்லி.